அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ வந்து சில அனுபவங்கள் ரீதியாக சிலதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். அதே சமயம் அனுபவம் சார்ந்து சில பேர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட சில விஷயங்களே உங்கள் கூட தான் நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ எங்கள் பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க சொன்னதை தான் நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு 30 35 அந்த மாதிரி ஏஜ் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது தயவு செய்து பெண்கள் அந்த மாதிரி ஏஜில் இருந்து சில தவறுகள் இப்போ செய்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு இது கூர்ந்து கவனித்து கேட்டுக்குங்க. எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு உங்கள்கிட்ட சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த 30க்கு மேலே 35லேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 45 47 வரைக்குமே அது நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு 50 வரைக்குமே அது நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த 32 35 வரும்போது நம்ம உடம்பு ரீதியாக எப்படி சொல்கிறது, பீரியட்ஸு டைமில் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சோர்வு நிலை உடம்புக்குள்ளே வர ஆரம்பிக்கும். முதல் ஸ்டேஜே 35லேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூழல். ஒரு சிலருக்கு 40 வரைக்குமே கொஞ்சம் ஆரோக்கியமான நிலையில் இருக்கும். அப்புறம் அந்த 40க்கு மேலே 45ல் அது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக ரொம்ப அது அவங்க மன அழுத்தத்தையும் கொடுத்துரும், மன சிந்தனைகளையும் மாற்றிரும். இதெல்லாம் எதை வச்சு வருதுன்னு சொல்கிற பாருங்க. ஹார்மோன் அன்பேலன்ஸ், மன அழுத்தத்துக்கு மெத்தனமான காரணம்னு சொன்னாக்கா அது ரொம்ப சங்கடமான விஷயம். அதுதான் இந்த இது வந்து 30 35க்கு மேலே ஸ்டார்ட் ஆகுமாம். இது ஸ்டார்ட் ஆன உடனேயே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தான். ஆனால் சில பேர்த்துக்கு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய அரவணைப்பான ஒரு சூழல் அல்லது அவங்களுடைய சொல்ல மதிக்கக்கூடிய ஒரு சூழல், அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்கும், அல்லது ஒரு பிஸ்னஸ் மைண்ட் இருக்கோ, அல்லது அவங்களுடைய படிப்பினுடைய படிப்பு ஆற்றல் பகுத்தறிவோடு இருக்கும். ஆமாம், நம்மளுக்கு ஏதோ உடல் ரீதியாக ஒரு மன ரீதியாக ஒரு அழுத்தம் ஏற்படுது, அதிலிருந்து நம்ம ஏதாவது ஒரு ரிலீஃப் ஆகி வந்துடணும் அப்படின்னு அந்த ஒரு மனசுக்குள்ளே ஒரு பகுத்தறிவோடு கொண்டு போகிறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா லைஃப் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சரிங்களா? அதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டு கொண்டு போவார். இது எத்தனை குடும்பத்தில் கரெக்டாக நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? என்னடா 35க்கு மேலேன்னு கதை பேசிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறா என்னென்னமோ பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னா, உங்களுக்கு சப்போஸ் ஹஸ்பண்ட் சரியில்லை, அல்லது மாமனார் மாமியார் சரியில்லை, அல்லது அந்த ஃபேமிலியே உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? நீங்கள் பலமாக இருந்தீங்க பார்த்தீங்களா, அங்கே ஸ்டார்ட் ஆகிருக்காது. இந்த 35ங்கும் போது உங்களுடைய உடல் பலவீனமாகுது இல்லையா, அப்போது அந்த மன அழுத்தம் கொஞ்சம் மேலே வரும். என்னென்னா, நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை சரியாக கவனிச்சுக்கிறது கிடையாது. அதே சமயம் அவனால் உழைச்சி உழைச்சி நம்மளுக்கு தேவையானதையோ அல்லது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையானதையோ எதையுமே பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள மனப்போராட்டம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பீரியட்ஸு சம்மந்தமான உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மன அழுத்தம், அந்த உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனையினால அந்த மன அழுத்தமாக கொஞ்சம் மனசில் மாறி வரும். திடீர்னு தூங்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு ஏதோ ஒரு பயத்தில் நீங்களே சூதாரிக்க முடியாமல் சூதாரித்து எந்திரிச்சிருப்பீங்க. இது வந்து தொடர்ந்து இதை பற்றி யார்ட்டையும் சொல்லவும் முடியாமல் அல்லது அதை பற்றி கன்வே பண்ணி பேசிக்கவும் தெரியாமல் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பீங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு புதிதாக யாரோ ஒருத்தர் அல்லது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்ம அவங்கள பார்த்து பழகியிருப்போம், பெண்களுக்கு சொல்கிறேன் சரிங்களா, பார்த்து பழகியிருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லும்போது அப்படியே உங்களுக்கு ஒரு இமாலயம் மாதிரி இருக்கும். ஐயோ, யாருமே எனக்கு ஒரு ஆறுதலாக இல்லை, யாருமே என்கிட்ட எதுவுமே பெருசாக பகிர்ந்துக்கவும் இல்லை, ஆனால் இவங்களுடைய பேச்சு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஆண் யார், அந்த ஆண் எப்படிப்பட்டவன், அல்லது அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அதை தாண்டி அவன் நம்மக்கிட்ட எதை நோக்கி பேசுகிறான் அப்படிங்கிறத வந்து இந்த ஏஜில் வெளியில் வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் அல்லது நிறைய குடித்தனங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், என்னென்னா மனசில் ஒரு அழுத்தமாக ஒரு விரக்தியாக ஒரு பிரச்சனை வரும்போது யாருடைய வார்த்தை உங்களுக்கு ரொம்ப ஆறுதல் மாதிரி தெரியுதோ அவங்க ரொம்ப பிரம்மாண்டமானவங்களாக தெரிவாங்க, அவங்க ரொம்ப தெய்வீகமாக தெரிவாங்க. அதெல்லாம் சும்மாங்க. ஏன்னா உங்களை டிஷ்யூ பேப்பராக யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு அதாவது இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் வாங்குறதுக்கு ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி உங்களுடைய உங்ககிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய தேவைக்கு அவங்க எவ்வளோ தூரம் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அல்லது எவ்வளோ தூரம் உங்களுக்கு செலவு பண்ணுனா உங்ககிட்ட இருந்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒன்றுன்னா கூப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் கேட்குறேன். அப்போ நம்மளை அறியாமையே என்ன செய்யும்னா, ஏற்கனவே இந்த பீரியட்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் உடல் ரீதியாக ஹார்மோன் அன்பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நடக்கிறது எல்லாமே பிரச்சனையாக தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் உங்களுக்கு அவங்க சொல்கிற வார்த்தையோ இல்லை அவங்க செய்கிற உதவியோ ரொம்ப இமாலயமாக தெரியும். அதில் நீங்கள் உங்களை மறந்து என்ன செய்கிறீங்கன்னா, அவங்க தான் உலகம்னு, எனக்கு வந்து ஆதரவே இல்லாமல் இருந்தது, இப்போ இவங்க தான் எனக்கு பெரிய உலகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நிறையா பெண்கள் தங்களுடைய என்ன சொல்கிறது லைஃப்பில் எது பாதுகாப்பாக இருந்தது எது பாதுகாப்பாக இல்லைன்னு உணர முடியாமல் இது வந்து கண்டிப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏற்றுக்கிறக்க வெளிப்படை மனம் இல்லைனாலும் ஆள் மனசை கேளுங்க, நீங்கள் செய்கிறது தவறு. சரியா? சில விஷயங்கள் அவங்க தப்பானவங்கன்னு தெரியும் போதும் கூட அந்த மனசு அவங்கள விட்டு வெளியில் வராது. அந்த அளவுக்கு அவங்க மேலே ரொம்ப இறுக்கமாக அப்படியே ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஈர்ப்பு. எப்போ அவங்கள பற்றி நினச்சாலும் உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். எப்போ அவங்கள பற்றி நினச்சாலும் மனசுக்குள்ளே அப்பாடா அவங்க ஏதோ பேசுகிறங்காட்டி எனக்கு ஒரு சமாதானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலமே நீங்கள் தான்.
இப்போ இவங்க இமாலயமாக தெரியும் போது என்ன செய்கிறீங்க தெரியுமா? உங்களோட குழந்தைகளுக்கே நீங்கள் எதிரியாக மாறுறீங்க. உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி யோசிச்சுக்கிறீங்க. அதே சமயம் உங்கள் குழந்தைகள் வந்து எல்லா விஷயத்துக்குமே ஐயோ இவங்க இருக்கிறதுனால இவங்க கூட நம்மளால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையோ, அல்லது இவர் கூட இருக்கிறதுனால இவர் நம்மளுக்கு எந்த விதத்துலேயுமே உதவி இல்லையே, அதனால் இவன் கூட இருக்கிறதுனால எனக்கு எந்த விதத்துலேயும் ஆறுதல் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நிறையா ஏற்றுக்க முடியலினாலும் நடக்கிறது குழந்தைகளுக்கு விஷம் வச்சு கொண்டுடுறாங்க. என்னன்னா புது அனுபவம், புது விதம், ஒரு 30-35 வயசுக்கு மேலே அந்த சிறு வயசில் கிடைக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷமான வார்த்தைகள், அதே சமயம் புது தொடுதல், இதெல்லாமே அவங்களுக்கு வந்து சும்மானாலும் அவங்க தோளை தொட்டு பேசிட்டு அப்படியே இவங்களுக்கு என்ன சொல்கிறது, அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்துடுது. அதை தாண்டி சில தவறுகளும் செய்கிறாங்க. சரிங்களா? அது வந்து இந்த வார்த்தையிலே புரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? அப்போ இவங்களுக்கு என்னென்னா, இப்போ இவங்க இருக்கிறதுனால இடைஞ்சல். மெயினாக அவங்க தவறு செய்கிறத ஒரு கண்ணோட்டமாக யாரோ ஒருத்தர் பார்க்கவோ இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கவோ ஏதாவது செஞ்சாங்கன்னா அவங்க மேலே இவங்களுக்கு ஏற்படக்கூடிய பகை உணர்வை வந்து இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த என்னென்னா உங்களையும் பாதிக்குது, உங்கள் கணவரையும் பாதிக்குது, உங்களுடைய குழந்தைகளையும் பாதிக்குது. உலகத்தில் எல்லாத்துக்கும் எல்லா விதத்துலேயுமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. எத்தனையோ பேர் அந்த காலத்தில் 60 வயசில் கூட ஆம்பளைகளுக்கு ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது நிறைய பேர் குற்றமாக பேசியிருக்காங்க. இப்போ அதையும் நான் நியாயப்படுத்தி பேச விரும்பல. ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த பாலியல் சம்மந்தமான ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து நடக்கலை. என்னென்னா எல்லாருமே அவங்கவுங்க கூட்டங்கள் சார்ந்தவங்களாவே தான் எல்லா இடத்துலையுமே இருந்தாங்க. அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா 5 அண்ணன் ஒரு தங்கச்சி, அதே மாதிரி 8 பிள்ளைங்க ஒரு தம்பி அப்படின்னு ஒரு கூட்டம் கூட்டமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு பிணைப்பு சங்கிலி மாதிரி போட்டு அந்த குடும்பம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அந்த கட்டுக்கோப்புகளை பேசி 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 அந்த குழந்தைங்க மனசில் பதிய வச்சுட்டாங்க. இப்போ இந்த ஜெனரேஷனில் கொஞ்சம் இது பண்ணி பார்த்தீங்களா, ஒரு 1993க்கு அப்புறமா நடக்கிற, அதுக்கு முன்னாடி எவ்வளோ நடந்ததுங்கிறத விட அதுக்கப்புறம் இப்போ நிறைய விஷயங்கள் வந்து, ஏன்னா டெக்னாலஜி வளர வளர பல விஷயங்களை நம்மளை பக்கத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்து புது புது அனுபவங்களை தர்றதாக சொல்லி நம்மளை கெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க மேலே மோகமோ அல்லது அவங்க மேலே ஒரு புதுவிதமான ஒரு ஈர்ப்போ ஏற்படுத்தும் போது உங்களுடைய குழந்தைகளை நீங்களே யமனாக இருந்து கொண்டாடுறீங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நடக்கும்போது இவங்க மேலே ஆசைப்பட்டு குழந்தைகள் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க மேலே ஆசைப்பட்டு இப்படி செஞ்சிட்டாங்கன்னு தயவு செஞ்சு உங்களுக்கு வந்து அப்படி யாராவது இமாலயமாக தோணுனாங்கன்னா அவங்க உங்ககிட்ட இருக்கிற தேவைகளை உபயோகப்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க உங்க கூட பழகுறாங்க. அதை தாண்டி அவங்க நிறைய உதவி செய்கிறாங்க, அவங்க இல்லாத உலகமே எனக்கு இல்லைன்னு. துணை இல்லாதவங்க தாராளமாக நீங்கள் ஒரு துணையை தேடிக்குங்க, புரிஞ்சுதுங்களா? குடும்பமும் குழந்தையுமா இருக்கக்கூடிய ஒரு துணையை வந்து தயவு செஞ்சு பெண்களாகப்பட்டவங்க ஈர்க்கணும்னோ, அல்லாத அந்த குடும்பத்துலேருந்து அந்த ஆண் உங்கள் கூட பேசுகிறாங்கங்கிறங்காட்டி அவங்க கூட பழகிறதோ இது உங்கள் குடும்பத்தையே சிதைச்சிருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மன அழுத்தங்களாக இருந்ததுனாக்கா இதனால தான் தெளிவாக சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே கோவில் போங்க, அல்லது சுற்றி பார்க்குறக்கு போங்க. ஏங்க கோயில் குளம் இதுக்கு நல்லா போகிறக்கு அந்த கொஞ்சம் ஒரு இப்போ எப்படி சொல்கிறது, உடற்பயிற்சியிலையும் கூட எல்லா குடும்பமாக சேர்ந்து கொஞ்சம் ஒரு வாக்கிங் போவாங்க, ஒரு ஜாகிங் போவாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயத்தினுடைய தொடக்கமாக தான் சொல்கிறேன். சில பேர் இல்லை எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு எண்ணங்கள் ஒன்று மேலே ஒன்று வேதனையாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிற பெண்கள், அல்லது சில பேர் புரிஞ்சுக்கிட்டு நிறையா பேர்த்து கூட நட்பில் இருப்பீங்க, அவங்க அவங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள், இல்லைம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வா ஒரு 2 நாளைக்கு எங்காவது போய் தங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டைமில் நீங்கள் அதிகமாக இந்த சினிமாவுக்கு போகவோ, அல்லது நிறையா புத்தக கண்காட்சிகள் போகவோ, அல்லது பொருள் காட்சிகள் சம்மந்தமாக இருக்கிற இடத்துல போகவோ, இல்லை உங்களுக்கு தேவையான பிரியப்பட்ட பொருள்கள் ஏதாவது வாங்கவோ முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் இல்லை எனக்கெல்லாம் அந்த மாதிரி வசதியெல்லாம் கிடையாது, எனக்கு அவங்கன்னா எனக்கு உலகம், அது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. வசதியை பெருக்கிக்குங்க, உங்களுடைய வேலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்யுங்க. சின்ன சின்ன வேலை செய்கிறவங்க இன்னொரு இடத்துல வேலை கிடைக்குமான்னு முயற்சி பண்ணுங்க. அது சம்மந்தமாக ஒரு தேடலை ஏற்படுத்திக்குங்க. உடம்புக்கு நிறைய ரெஸ்ட்டு கொடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. அதே சமயம் தொடர்ந்து உங்களுக்கு அந்த அவங்க மேலே இருக்கிற அப்பேசம் அதிகமாகும் போது என்னடா திரும்ப திரும்ப மருத்துவரை போய் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறேன். மருத்துவரை பார்க்க வேண்டாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்க அல்லது உங்களுக்கு ரொம்ப ஒரு பழக்கமாக இருக்கிற பெண்கள், உங்கள் மனசில் இருந்து எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பெண்கள், அவங்க கூட நல்லா நட்போட பேசுங்க. அவங்க கூட எங்காவது வெளியில் போயிட்டு வாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லுங்கள், இல்லை எனக்கு என்னமோ மனசுக்கு அவ்வளோவா சரியாக இல்லை, வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு சூழலாக இருக்குது, அதனால் நம்ம எங்காவது போயிட்டு வருவோன்னு அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டுட்டு அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சின்ன சின்ன விஷயங்களை செய்யும்போது நிறைய மன அமைதி கிடைக்கும். மெடிடேஷன் ரொம்ப முக்கியம். மெயினாக பெண்களுக்கு மெடிடேஷன் ரொம்ப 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 முக்கியம். இதுக்கு வந்து விடிஞ்ச பொழுதா விடியாத பொழுதா மதியானமாக காலையிலையான்னு தோணாது, அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். எப்பெல்லாம் மனம் இந்த மாதிரி அலமோதுதோ அப்பெல்லாம் ஒரு அமைதியாக உட்காருங்க, ஒரு பர்மிஷன் கேளுங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ இன்னைக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது, நான் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லைங்க எனக்கு மனசு ரொம்ப சரியில்லை, இன்றைக்கி நான் லீவ் போட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு கேளுங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக குட்டி குட்டி உதவியான வார்த்தைகளாக தவிர உங்களை புதுசாக யாராவது ஒரு நட்பை ஏற்படுத்திக்கவோ, புதுசாக யாராவது பழகி உங்களுக்கு உதவி செய்யறங்கிற பேரில் உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை அவங்க கவர்றதுக்காக தான் அந்த உங்களுடைய அந்த ஹார்மோன் அன்பேலன்ஸ் டைமில் இருக்கக்கூடிய அந்த டைமை பயன்படுத்திக்கிறாங்க. இது ஆண்களுக்கு பெரும்பாலுமானவங்க இதை பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு 35க்கு ஏன் அவங்க இது பண்ணுறாங்கன்னா, வயசு வித்தியாசம் இல்லாமல் பழகுறாங்க. நீங்கள் வயசு ஜாஸ்தியாக இருந்தாலும் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வயசு ஜாஸ்தியாக இருந்தாலும் நீங்கள் அழகாக இருக்கீங்க, நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய தேவைகளை யூஸ் பண்ணிவிட்டு உங்களை டிஷ்யூ பேப்பராக தான் வச்சுருக்காங்கங்கிறது நீங்கள் அறகுறையாக புரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதை ஏற்றுக்கிறதுக்கு மனம் விடாது. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்ல நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படிம்பாங்க. என்னென்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஏற்படாது. அதே சமயம் உங்கள் கூட பழகுனா குழந்தைய கன்சீவ் ஆயிடுவாங்க, நாளைக்கு பெரியவங்க 4 பேர் சேர்ந்தாங்கன்னா நம்மளை சாத்தி போடுவாங்க அப்படிங்கிற அந்த பயத்திலிருந்தும் அவங்களால வந்து என்ன சொல்கிறது, ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். அதனால தான் கல்யாணமான பெண்களைவா தேடி சில ஆண்கள் ரொம்பவுமே வலை விரிக்கிறாங்க. அதே சமயம் துணையே இல்லாதவங்களுக்கு ரொம்ப தூரத்தில் இருந்து சில பேர் துணையாக உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி உதவிகளை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில இடங்களில் நல்ல பெண்கள் கூட அந்த மாதிரி ஒரு சூழலில் போய் மாட்டிட்டு வெளியிலையும் வர முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியாமல் சில வலிகளை சுமைகளை வந்து சுமந்துக்கிட்டு குழந்தைகளுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்ககிட்ட இருக்கிற தேவைகளை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவங்க உங்கள்கிட்ட அதிகமாக பேசுகிறாங்களே தவிர, உங்களால் அந்த வாழ்க்கையை சமாளிச்சோ இல்லை உங்களோட குடும்பத்துலேயும் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. அது உங்கள் குடும்பத்தையே மொத்தமாக சிதைச்சிட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவன் அவன் தேவை முடிஞ்சோன்னா உங்களை விட்டுட்டு போயிடுவான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவன் குடும்பத்தை காப்பாற்றுறக்கு அவனுக்கு தைரியம் இருக்கும். இல்லை எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க, இல்லை என் குடும்பத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, சரி சபையிலேயே உங்களை கூப்பிட்டு இவன் கூட பேசுகிறியா, கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்துக்கு கூட தான் அவனை பொழைக்க சொல்லுவாங்க. முடிஞ்சால் நம்மளை 4 மிதி வைப்பாங்க, இந்த மாதிரி ஏன் கேடு கெட்டு போகிறேன்னு. அப்போ இது என்னென்னா, நம்மளுடைய மன அழுத்தம் ஏதாவது ஒன்று தேடி போகுது. தயவு செய்து இந்த டைமில் மெடிடேஷன் எடுத்துக்கோங்க. யோகா சொல்லித்தர்றாங்க நிறைய இடங்களில், இலவசமாக யோகா சொல்லித்தர்றாங்க. நிறைய இடங்களில் எப்படியெல்லாம் மெடிடேஷன் எடுத்துக்கணுங்கிற சொல்லித்தராங்க. பலவிதமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் இங்கே தேடுறதுக்கு மனம் இல்லாமல் கிடைக்கிறதுல ஏதோ ஒன்று உடனே கிடைச்சா போதும், உடனே எல்லாம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நல்லா கோவில்களுக்கு போங்க. கோவிலுக்கு போக பிடிக்காதவங்க மற்ற விதமான இயற்கை சூழல்கள் இருக்கிற இடத்துக்கு போங்க. சில நாட்களுக்கு வெளியில் எங்காவது போய் தங்கிட்டு வர முடியுமான்னு பாருங்கள். வசதி இல்லாத பெண்கள் வந்து டெய்லி அவங்க ரொட்டீனாக வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க.
வேலைக்கு போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வேலையினுடைய பளு அதிகமாக இருக்குமே தவிர, மாதமானா இது கட்டணும் அது கட்டணும்னு அதிகமாக இருக்குமே தவிர, அவங்களுக்கு அந்த மெத்தனமான அந்த அந்த ஒரு கெட்ட குணம் வந்து அவங்கக்கிட்ட அது பெருசாக ஃபார்ம் ஆகாது. ஏன்னா அவங்க தொடர்ந்து உடம்பு இயங்கிக்கிட்டே இருக்குது, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது தவிர்த்து சில பேர்த்துக்கு ரொம்ப ஹார்மோன் பேலன்ஸ் ரொம்ப மன அழுத்தத்தை கொடுத்ததுன்னா அவங்க இந்த மாதிரி தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. இது வந்து உங்கள் குழந்தைகளை அழிச்சிருது, உங்கள் கணவனை அழிச்சிருது, அல்லது உங்களுக்கு பிடிக்கலன்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள அழிச்சிட்டு நீங்கள் கொலகாரி அல்லது ஒரு குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணவா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமான ஒரு எண்ணங்களை பதிச்சுக்கிட்டு உங்களால் சில நல்ல கணவன்மார்கள் வந்து இவ இப்படி பண்ணுறாளே, இவ இப்படி செய்கிறாளேன்னு சொல்லி போட்டு தன்னைத்தானே அழிச்சிக்கிட்டு இறந்து போனவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அதை தடுக்கவும் முடியல, அதே சமயம் அந்த ஒரு சூழலை பார்த்து குடும்பத்தில் ரன் பண்ணவும் முடியலன்னு அது நிறைய நடக்குது. அதே மாதிரி அந்த இறந்து போனவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குணமாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமானவங்களாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு பொம்பளையினுடைய அல்லது சில பொம்பளையினுடைய செய்கைகள், அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களால தடுக்க முடியாமல் குழந்தைகிட்டையும் பகிர்ந்துக்க முடியாமல் நிறைய விஷயங்கள் அப்படி ஆயிருக்கு. சில இடங்களில் குழந்தைகள் கூட என்ன சொல்கிறது, நம்ம அம்மா நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இப்படி ஆயிட்டாங்க, ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்னு அந்த குழந்தைங்க மனசு வருத்தப்பட்டு பட்டு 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 ரொம்ப டிப்ரெஷன் ஆகி ரொம்ப வேதனைக்குள்ளாகி, நிஜமாக சொல்கிறேன் கேளுங்க, உங்களுடைய அந்த 30 35 வயசுக்கு மேலே இருந்து ஒரு 45 வயசுக்கு மேலே ஏற்படக்கூடிய தகாத ஒரு எண்ணங்களுக்கு குழந்தைகள் பலியாகணுமா? இல்லை உங்களால் சார்ந்து இருக்கிறவங்க பலியாகணுமா? உங்களால் உங்களுக்கும் அவமானம், உங்கள் வீட்டில் பெத்தவங்க சைட்லேயே அவமானம், புகுந்த சைட்லேயே அவமானம், குழந்தைங்க மத்தியில் நீங்கள் என்ன வாழ்ந்துருவீங்க? நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. இப்போ சொல்லியிருக்கிறது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்கன்னு தெரில, ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை காப்பாற்றும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.